தீபாவளி வரப்போகிறது. தீபாவளி வந்தாலே இந்த சுற்றுச்சூழல் மாசுபடுதல் இதெல்லாம் உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வந்துடும். பட்டாசு வெடிக்கக்கூடாது, புகை இல்லாத தீபாவளி அப்படின்லாம் சொல்லணும்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு முறையும் கோர்ட்டில் இது சம்மந்தமாக கேஸ் வரும். அப்படி வந்து சுப்ரீம் கோர்ட்டே இப்போ என்ன பண்ணியிருக்கு, ஆரம்பத்தில் என்ன சொன்னது, ஐந்து நாட்கள் நீங்கள் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தது. எப்படி கர்நாடகா வந்து தமிழ்நாடை பார்த்து எப்படி கற்றுக்குதோ அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கே பாடம் எடுத்த தமிழகம் என்ன சொல்லியிருக்கு, இங்கே வந்து ஒரு நாள் தான், அதுவும் காலையில் ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம் தீபாவளி அன்னைக்கும்.
தீபாவளிக்கு மட்டும்தான் இல்லையா? கிறிஸ்மஸ், இங்கிலீஷ் நியூ இயர்
அது நீங்கள் இவங்க தலைவர்கள் வரப்போ கூட அங்கங்கே பட்டாசு வெடிச்சுக்கலாம். பட் தீபாவளி அன்னைக்கு two hours morning two hours, evening two hours தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
போனா போகுதுன்னு கொடுத்துருக்காங்க.
இது குழந்தைகளுடைய அந்த குதூகலத்தை நெரிக்கக்கூடிய செயல் அப்படின்னு நெட்டிசன்களையும் பலர் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இது திமுகவுடைய தொடர் இந்து விரோதத்தையும் காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மை. திமுக வந்து யாரும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும்.
அவங்கள தவிர
அவங்கள தவிர, அவங்க கட்சிக்காரங்களை தவிர, அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை தவிர, நீங்க அவங்களுக்கே முட்டு கொடுத்தா கூட, நீங்க தப்பித்தவரி கூட ஓங்கி ஒரு குத்து திமுக ஆதரவாளர் யாராவது இன்னொரு திமுக ஆதரவாளர் குத்துவான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, புதிய தலைமுறையில சமஸ்ன்னு ஒரு ஆள் இருக்கான். அவனுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை கொடுக்கணும்னு வச்சுங்க. என்ன கொத்தடிமை வேலை செய்யறவன் திமுக. இந்த கார்த்திகேயன் போன்ற ஆட்களையும் அங்கே இருக்கக்கூடிய நெறியாளர்களையும் அந்த செய்தியிலையும் நேர்மையற்று அந்த ஆளே தனியாக தான் பேட்டி கொடுப்பார் தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்காக. அந்த பேட்டியில வந்து பிஜேபியில வந்து விமர்சனங்கள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி பிஜேபியை அப்படியே பாராட்டினா கூட அதுல விமர்சனங்கள் இருந்தாலும் அப்படின்னு ஒரு கேவிட் போட்டு கொடுக்கக்கூடிய நபர். அதனால நேர்மையற்றவனெல்லாம் நம்ம உரிமையில கூட பேசலாம், தப்பு இல்லை. இருந்தாலும் ஏதோ அப்பப்ப நாமளும் மரியாதை கொடுத்து தொலைய வேண்டியதா இருக்கு இந்த ஜென்மங்களுக்கெல்லாம்னு வச்சுங்க. அந்த சமஸ் வந்து திமுகவோட ஒரு கொத்தடிமை. அதை கேபிள்ல இருந்து, அரசு கேபிள்ல இருந்து புதிய தலைமுறையை கொண்டு போய் வெளில எடுத்து எரிஞ்சிட்டாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலையிலேருந்து, அண்ணன் ஹெச் ராஜாலேருந்து, நயினார் நாகேந்திரன்லேருந்து, தேசிய தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்திலேருந்து நம்ம ShreeTV வரைக்கும் பல பேர் திட்டினதுக்கு அப்புறம் தான், ஓஹோ நம்ம இதுக்கு மேல திட்டாம இருந்தோம்னா சொர்ணக்கட்ட பேல டெய்லி அவன்கிட்ட என்னடா வாங்கி குடிக்கிற, அது நான் சொல்றது வந்து பானங்கள், வேற எதை பாக்குறவங்க தப்பா எடுத்துக்கூடாது, திமுகக்கு இப்படி ஒரு கொத்தடிமைத்தனம் தேவையா அப்படின்னு நெட்டிசன்களும் அவங்கள வச வசை மாதிரி பொழிந்ததுக்கு அப்புறம் தான் சமஸ் என்ன பண்ணாரு, எங்களுக்கு பல ஊர்களிலிருந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னு தகவல் வந்தது.
நம்மளும் கூட பேசியிருக்கோம், நம்மளும் கண்டிச்சிருக்கோம்.
அந்த தகவல் வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்ப அவரு அந்த மாதிரி திமுக முட்டு கொடுத்தவரை அந்த சக பத்திரிகையாளர்களை அவரை வண்ட வண்டையா திட்டுறாங்க. இப்ப ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்களை வண்ட வண்டையா திட்டுறாங்க. ஏன்னா அவரு திமுகக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு. அதனால திமுக வந்து ஒரு சாடிஸ்ட் கட்சி.
எதிராக கூட பேசல விஜய்க்கு.
அவனுக்கு ஆதரிக்கிறவனைய திமுகக்கு ஆதரிக்கிறவனைய ஆதரிக்கிறவனையே திமுக வந்து இன்னும் அவனுக்கு வேண்டப்பட்ட ஆள் ஏசும் போது இப்ப கம்முன்னு இருங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அதை ரசிக்கும் குரூர மனோபாவம் கொண்ட ஒரு சாடிசம் நிறைந்த ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி நடந்துப்பாங்க திமுக. நீங்க திமுக விமர்சிச்சு பாருங்களேன். இவர் இருக்காரு இந்த வைத்தறிச்சல் மணி, ஆர்எஸ்எஸ் வந்துட்டாங்க, அவங்கள அசைக்கவே முடியாது அப்படின்னு, Too dangerous அப்படின்னு இது பண்ணுவாரு.
Annamalai dangerous man.
அந்த வைத்தறிச்சல் மணியை வண்ட வண்டையா திட்டுறானுங்க. அதுக்கப்புறம் சமத்தை திட்டி தீக்கிறானுங்க. அதே மாதிரி அந்த இவரு அவ்வளவு வெறுப்பு கொண்ட ஒரு ஆர்எஸ்எஸ் மீதும் பிராமணர்கள் மீதும் வெறுப்பை கக்கும். இத்தனைக்கும் அவர் துக்ளக்கில் வேலை பார்த்தவர் சாவித்திரி கண்ணன். அவரை வந்து வெற்றி செஞ்சானுங்க இந்த திமுக காரங்க. நீங்க இந்த பத்திரிகையாளர்களை நாம ஒண்ணுமே பண்ணாம வேடிக்கை பார்த்தா கூட திமுகவே எல்லாரையும் நம்ம பக்கம் தள்ளி விட்டுருன்னு நினைக்கிறேன். அப்படியும் மானங்கட்ட பயிலே இருக்கானேன்னு வச்சுக்கோங்க. ரோசங்கட்டு போய் வெக்கங்கட்டு போய் மானங்கட்டு போய் இவனுக்கு கால் வைத்த கழுவி குடிக்கிறதுக்காக என்னெல்லாம் இவனுங்க பல்ட்டி அடிக்கிறானுங்க. அப்படி ஒரு சாடிஸ்ட் அப்ரோச் கொண்ட திமுக பட்டாசு வெடிக்கிறதுல மட்டும் உங்களை அலோவ் பண்ணுவாங்களா? அவங்களுக்கு ஓட்டிங் மிஷின் யாரு? திருச்சபை முஸ்லீம் கழகம். அவங்க அந்த திருச்சபையை சேர்ந்தவங்க. நீங்க ஏதாவது, அதுவும் ஃபெனட்டிக் கிறிஸ்டியன்ஸா இருக்கிறவங்க, ஃபெனட்டிக் முஸ்லீம்ஸா இருக்கிறவங்க, நீங்க ஏதாவது ஒரு சாமிக்கு படைச்சோன்னு கொடுங்க, அவங்க என்ன சொல்றாங்கங்கிறது உங்களுக்கு அப்ப விஷயம் தெரியும். உங்களுக்கு அவங்களெல்லாம் ப்ளீஸ் பண்ணோம்னா எப்படி? அவங்களெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இவங்க ஒரு மிஷினரி கைக்கூலியா தானே ஆதி காலத்துல இருந்தே செயல்படுறாங்க. லண்டனில் இருந்து கொண்டாவது எங்களுக்கு எங்க தமிழகத்திற்கு மட்டும் சென்னை ராஜதானியை மட்டும் ஆட்சி செய்யுங்கள், மொத்த இந்தியாவிற்கும் நீங்கள் விடுதலை கொடுத்தால் கூட எங்களை நீங்கள் லண்டனில் இருந்து ஆட்சி செய்யுங்கள் அப்படின்னு சொன்ன கும்பல் இவங்க. அதே மாதிரி விடுதலை நாளை துக்க தினம் என்று சொன்ன கும்பல் இவங்க. அதனால இவங்க வந்து இந்த பாரத நாட்டின் கலாச்சாரத்திற்கும் பாரத நாட்டின் பண்பாட்டிற்கும் விரோதமான கும்பல் இந்த திமுக கும்பல். இன்னொன்னு நல்லா கவனிங்க, இந்த திமுகக்கு முட்டு கொடுக்குற ஊடகவியலாளர்களை பத்தி பத்திரிகையாளர்களை பத்தி சொன்னோம். இதே பயலுங்க தான் ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி நாமளும் அந்த துக்கத்துல பங்கு பெறுறோம். சுஜித்னு ஒரு பையன் அவங்க அப்பா பெற்றோர்களோட கவனக்குறைவால அந்த ஆழ்துளை கிணறுக்குள்ள விழுந்து பைப்புக்குள்ள விழுந்துடுறான்.
ம்
விஜயபாஸ்கர் அப்ப ஹெல்த் மினிஸ்டரா இருந்தவர் அந்த ஊர்லயே தங்கி தீபாவளி கூட போகாம இரண்டு நாட்களும் அங்கேயே தங்கி இது பண்ணும்போது இந்த டிவிக்காரெல்லாம் என்ன பண்ணான், இது துக்க தீபாவளி, நீங்கள் கொண்டாடாதீர்கள், அங்க ஒரு துக்கம் நடந்துருச்சுன்னு ஒப்பாரி வச்சுட்டே இருந்தான்.
இரண்டு நாட்கள்
நாமளும் அந்த துக்கத்துல பங்கு பெறுறோம். நாமளும் அதை ஒன்றும் பெருசா அவங்க அப்பனை சாடி பேசலை. இந்த குழந்தை இழப்புங்கிறது எல்லா அது யாராலுமே புத்திர சோகம் தாங்க முடியாத ஒரு விஷயம். ஆனா நீ ஏன் தீபாவளிக்கு மட்டும் சொல்ற?
ரெண்டு மாசத்துல
கிறிஸ்துமஸ் வருதே, இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதுக்கு அப்புறம் இஸ்லாமிய பண்டிகை நடுப்புற என்ன வந்தது? ரம்ஜானா? ரம்ஜான் இல்ல, பக்ரீத், மிலாடி நபி வந்தது.
விளையாடினேன்.
ஏன் மிலாடி நபி வேண்டாம், நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்க, நம்ம துக்கத்துல இருக்கோம், ஏன் நீ சொல்ல மாட்ற? ஏன் இந்த ஊடகவியலாளர் சொல்ல மாட்டான்? ஏன் இந்த திமுக சொல்ல மாட்டான்? ஏன் கிறிஸ்துமஸ் நாம கொண்டாட வேணாங்க, நாற்பத்தி ஒரு பேர் போயிட்டாங்க சொல்லலாம்ல?
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அஸ்ஸாமில் அப்படி தான் வந்து இந்த ஜுபீன் பர்க் கர்குன்னு ஒருத்தர் இறந்து போனார், இதானார்.
தண்ணியில இதாகி
பட் அதற்கு விசாரணையை சம்மந்தப்பட்டவர்கள் சந்தேகப்பட்டவர்கள்லாம் கைது செய்யிருக்காங்க.
சந்தேகப்பட்டவங்களாம் பிடிச்சிட்டாங்க.
ஆனால் அங்கே மனித உரிமைங்கிற போரில் மாற்று மதத்தினர் வந்து இந்த தடவை தீபாவளியை பட்டாசு இல்லாமல் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஹிமந்த் பிஸ்வாஸ் தான் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள்
அதாவது ஹிமந்தா பிஸ்வாஸ் போன்று மீதி பிஜேபி ஆளும் மாநில தலைவர்களும் சொல்ல வேண்டும்ங்கிறதா நம்மளுடைய ஸ்டாலினா அதை சொல்லணும். ஏன் அது என்ன இந்த இந்து சமுதாயத்துல இருக்கிற ஓட்டு மொத்தமா பிஜேபிக்கா நீங்க போடுறீங்க? பினராயி விஜயனுக்கும் சொல்லணும், ஸ்டாலினுக்கும் சொல்லணும், சித்தராமையாக்கும் சொல்லணும். ஏன்னா நீங்க இந்துக்கள் ஓட்டை வாங்கி தான் வரீங்க. ஆனா இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை கூத்தாடிச்சிட்டு இருந்தாங்கிற கதையா, பட்டாசு வெடிக்காதேன்னு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத இந்த திரா திராவிட மாடல் ஆட்சி, திருச்சபை முஸ்லீம் கழகம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாது. கேட்டா அது வந்து பகுத்தறிவுக்கு ஒவ்வாது. நான் கேட்கிறேன், பகுத்தறிவுக்கு ஒவ்வ உகந்ததா இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அப்படின்னு யாராவது கேட்டுறான்னு வச்சுங்க, நீங்க கேட்க மாட்டீங்க, நான் கேட்க மாட்டோம்.
நான் நான் மாற்று மதத்தை எப்பவுமே கேள்வி கேட்டது
யாராவது கமெண்ட்ல வந்து கேட்கறான், ஏ நம்ம வீரத்துறவி ராமகோபாலன் வழியில அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததே என்ன? எம்மதமும் சம்மதம், எங்கள் இந்து மதம் உயர்ந்த மதம் அப்படிங்கிற தத்துவத்தை தான் நமக்கு வீரத்துறவி போதிச்சிருக்கார். நம்ம எல்லா மதத்தையும் சமமா, சம்மதம்னா சமமா பார்க்கணும்னு, எல்லாத்தையும் நம்ம வந்து அது ஏத்துக்கிறோங்கிறது கிடையாது.
ஏற்றுக்கிறோன்னு
உன்னுடைய வழிபாடு உனக்கு, என்னுடைய வழிபாடு எனக்கு, அது அவரவர் வழிபாடு அவரவர்களுக்கு அப்படின்னு சொல்லி முகமது நபி சொல்லியிருக்கார் அப்படின்னு உருட்டுவாங்கல்ல, நாமளும் அந்த உருட்டை நம்ம இதுல ஏத்துக்கிறோம். நாம அதுல இவங்க வந்து இந்த திருச்சபை முஸ்லீம் கழகம் வந்து ரம்ஜானுக்கோ மிலாது நபிக்கோ வேற இஸ்லாமியர்களின் விழாக்களுக்கோ அதுல அவங்க இது பாக்குறாங்களா? அவங்க பகுத்தறிவு பாக்குறாங்களா? இல்ல கொஞ்சமாவது அதுல புழுத்து போன மாதிரியாவது அறிவோட இவங்க யோசிச்சு ஏதாவது சொல்றாங்களா? இல்ல கன்னிமேரியை பத்தி யாராவது விமர்சிச்சா நாமளே என்ன சொல்றோம், விமர்சிக்க கூடாது, அது அவருடைய நம்பிக்கை அப்படின்னு தான் நாமளும் சொல்றோம். அந்த இடத்துல திமுகவோ திகாவோ கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தையோ வாயை திறக்க மாட்டாங்க. நம்ம என்ன சொல்றோம், பகுத்தறிவு நீ ஏன் இந்து மதத்துக்கு மட்டும் கொண்டு வர? இந்து மதம் சயின்டிபிக்கா பல விளக்கங்களையும் பல்வேறு விதமான விஷயங்களுக்கான வியாக்கியானங்களையும் நாம் கொடுப்பதற்கு தயாராக இருந்தால் கூட நீ என்ன சொல்ற, இத தாத்தாச்சாரியார் எழுதியிருக்காரு.
விவாதங்கள்.
அந்த தாத்தாச்சாரியார் அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியார் கே ஆர் கோயில் தெருல இருந்தவர். அவர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி தான் இறந்து போய்விட்டார். நம்ம தேப்பெருமாநல்லூர் இருக்கு பாருங்க, அங்க நரசிம்மன் ஒருத்தர் இருக்கார்.
ஆமா.
அவர் வந்து அவரை போய் தாத்தாச்சாரியாரை பார்த்து அந்த தாத்தாச்சாரியாரோட கருத்துக்கெல்லாம் பல இதங்களை முன்வைக்கும் போது அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியாரோட பையனே இதை நரசிம்மன் சொன்னதெல்லாம் ஏத்துட்டு எங்க அப்பா ஏதோ இது பண்றாருங்க, அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க விடுங்க அப்படின்லாம் எழுதி இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாமே இது இதெல்லாம் நீங்க கருத்துல கொள்ள மாட்டீங்க, உண்மையான அர்த்தத்தை கையில எடுத்துக்க மாட்டீங்க. இவருக்கு ஸ்டாலினுக்கு வந்து கேள்வி பதிலே பத்திரிக்காரன் எழுதி கொடுத்துடணும். அதை உத்தரகோச மங்கை அப்படிங்கிறதுக்கு உத்தர சோக மங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தமிழ்ல பண்டிதரா இருக்கக்கூடியவர் சமஸ்கிருதத்துல மந்திரத்துக்கெல்லாம் அப்படியே உடம்பே நடுக்கும், அப்படியே கேவலமா இருக்கும்.
உத்தர
எவனோ மண்டபத்துல எழுதி கொடுத்ததை வந்து படிக்கக்கூடிய அளவுல தான் உங்களுடைய பொது அறிவே இருக்கு. அப்படி இருக்கிற நீங்க இந்து மதத்தை மட்டும் வசைப்பாடி, இந்து மதத்தை மட்டும் எள்ளி நகையாடி, அரசியல் ரீதியா அழுத்தம் வர வர என்ன சொல்றாரு, தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் எங்க கட்சியில இருக்காங்க அப்படின்னு அங்க ஒரு தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துங்கிற கதையா பல்ட்டி அடிச்சு இவங்களுடைய இந்து விரோத நச்சுத்தன்மையை பல்வேறு ரூபங்கள்ல அங்கங்க வெளிப்படுத்திட்டு இருக்கிறதோட வெளிப்பாடு தான் இந்த பட்டாசுக்கு டெல்லியில டைம் கொடுத்தா கூட நான் இங்க கொடுக்க மாட்டேன். ஏழை சிவகாசியில இருக்கக்கூடிய ஏழை பட்டாசு வியாபாரிகள், அந்த பட்டாசு வியாபாரத்தை நம்பிதான் உங்களுடைய முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் சோறு பொங்குறதே ஒலை வைக்கிறதே இதுல கிடைக்கக்கூடிய அந்த தீபாவளி டயத்துல நடக்கக்கூடிய விற்பனையை நம்பிதான். இவங்களா வந்து ஏழை பங்காளர்கள், இவங்க யாருக்கு சாமரம் வீசுறாங்கன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. கார்பரேட் கைக்கூலியாகத்தான் திமுக இருக்கின்றதுங்கிறதுக்கு உதாரணம் கலைஞர் டிவி.
என்ன இது ஸ்பைஸ் ஜெட்டா என்ன ஏர்வேஸ் ஒரு விமான கம்பெனி வச்சிருக்காங்க, அது சன் நியூஸு, சன் டிவி, இதெல்லாமே கார்பரேட். இவங்க வந்து ஏழை பங்காளன்னு சொல்லிக்கிட்டே இங்கேயும் ஒரு பித்தலாட்டம். பித்தலாட்டத்தின் மொத்த உருவம் திமுக. இதுல எல்லாத்தையும் நிறைவா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு ஒரு பையன் இருக்கானுங்க பாருங்க. அந்த நிர்வாகம் தீபாவளியும் போது பிள்ளையார் ஊர்வலங்கும் போது பாஞ்சு வர பயலுக மீதி நாள்ல பாலாறுல என்ன கலக்குது, மீதி ஊர்ல எல்லாம் குப்பையெல்லாம் கொண்டு போய் எங்க கலக்குது, ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்தம் கடல்ல கொண்டு போய் சாக்கடையை கொண்டு போய் விடுறான், கும்போணத்துலயும் மாயவரத்துலயும் காவேரியில கொண்டு போய் சாக்கடையை கலக்கிறான். இதுக்கெல்லாம் வாயை துறக்காத இந்த பயலுவை பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தோட தீய எண்ணத்தோட வஞ்சக எண்ணத்தோட செயல்படுறாங்கிறது தான் நம்முடைய பார்வை.